ஓம் ஸ்ரீ சாயிராம். மார்ச் 13, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மாணவ மணிகளே, எதிர்கால பாரதத்தின் குடிமக்களே, நாட்டினுடைய நல்லதோ கெட்டதோ உங்களை சார்ந்தே இருக்கிறது. இப்போதுள்ள பழைய தலைமுறையினரால் நாட்டை சீர்திருத்தவே முடியாது. ஒழுக்கமான, நன்கு கற்றறிந்த இளைய தலைமுறையினரால் மட்டுமே எதிர்கால தலைவர்களாக தேசத்திற்கு சிறப்பாக சேவையாற்ற முடியும். உலகம் அனைத்தையும் ஒரு பெரிய மாளிகையாக கருதுங்கள். பாரதம் மற்றும் பிற நாடுகளின் நலனுக்காக சமமாக பாடுபடுங்கள். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உங்கள் கொள்கைகளையும் நம்பிக்கைகளையும் உறுதியாக பற்றி நில்லுங்கள். கோபிகைகளின் உதாரணத்தை மனதில் கொண்டிருங்கள். அவர்களுடைய கிருஷ்ண பக்தி உறுதியானதும் அசைக்க முடியாததும் ஆகும். சத்தியத்தை உங்கள் உயிர் மூச்சாக கருதுங்கள். சத்தியத்தை பேசி தர்மத்தை கடைபிடித்தால் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை அடைவீர்கள். சம்பாதிப்பதிலும் வாழ்க்கையிலும் அனுபவிப்பதிலும் சத்தியத்தின் வழியையே கடைபிடியுங்கள். முறையற்ற வழியில் ஈட்டிய செல்வம் அந்த வழியிலேயே இழக்கப்படும். கல்வி, மருத்துவம் அல்லது பிற துறைகளில் சமூகத்திற்கு பயனுள்ள செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணம் சம்பாதிப்பதை விட தியாகம் மிக முக்கியமானது. இப்படிப்பட்ட சேவை உணர்வை கொண்டுள்ள மாணவர்கள் எந்த நாட்டிற்கும் செல்லலாம். வேலைகளை பெறுவதற்காக உங்கள் பட்டங்களை பிச்சை பாத்திரங்களாக பயன்படுத்தாதீர்கள். தேசத்திற்கு சேவை செய்வதற்கும் உன்னதமான வாழ்க்கையை நடத்துவதற்கும் உங்கள் கல்வியை முறையாக பயன்படுத்துங்கள். இதுவே உங்கள் அனைவருக்கும் நான் வழங்கும் ஆசி உரையாகும். தெய்வீக அருளுரை, நவம்பர் 22, 1993. சேவையின் நுணுக்கத்தை கற்றுக்கொள்ளுதல், சேவை செய்வதற்கான உத்வேகத்தை வளர்த்து கொள்ளுதல், இவையே ஒருவரை தலைவராக ஆக்குவதற்கான படிகளாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.